சிக்கன் திங்கணும் போல ஆசையா இருக்கு. இப்ப என் புருஷன்ட்ட வாங்கிட்டு வர சொன்னா ஏசுவாருமா?
இரு மக்கா, உங்க அண்ணிட்ட சொல்லுதே. மருமோளே!
என்னத்தே, நாத்துக்கு தலை தொங்கி போயிருக்கு.
மருமோளே, அவளுக்கு சிக்கன் திங்கணும் போல ஆசையா இருக்கா. அவ புருஷன்ட்ட சொன்னா ஏசுவாம்ல, அவன் ஒரு கஞ்ச பிசினாரி. அதான் அப்படி முழிச்சிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கா. மருமோளே, என் மவன்ட்ட சொல்லி 2 கிலோ சிக்கன் வாங்கிட்டு வர சொல்லி குழம்பு வச்சு கூட.
ஒரு ஆளுக்கு 2 கிலோவா?
மருமோளே, அவ மட்டுமா திங்க போறா, நம்ம எல்லாரும் சேர்ந்து திம்போம் மருமோளே.
எனக்கும் சிக்கன் திங்கணும் போல ஆசையா தான் இருக்கு இப்போ. உங்க மொவன் அதுக்கடுத்து கடைஞ்செடுத்து கஞ்ச பிசினார்ல.
அண்ணி, உங்களால எல்லாம் முடியும் அண்ணி.
ஏங்க! என்ன சின்ன பொண்ணு? ஏங்க, ஹோட்டல் சாப்பாடு சாப்பிடணும் போல ஆசையா இருக்குங்க. அதனால பேசாம நாங்க வீட்ல இருக்கோம், நீங்க எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணிருந்தீங்களா? சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, அப்புறம் அந்த மட்டன் சுக்கா, அப்புறம் வந்து நண்டு, இறாலு, எல்லாத்துலயும் ஒவ்வொரு பிளேட். சை, ஆளுக்கு ஒவ்வொரு பிளேட்ல வேணும். எல்லாத்துலயும் மூணு மூணு பிளேட் ஆர்டர் பண்ணிருங்க.
இவ்வளத்தையும் ஆர்டர் பண்ணனா நான் தலையில துண்டு போட்டு தெருல உட்கார வேண்டியதான்.
சும்மாடியா? அப்ப வேண்டாங்க, நம்ம சிக்கனமா இருக்கணும். அதனால ஒரு 2 கிலோ கோழி மட்டும் வாங்கிட்டு வாங்க. நான் அதுல குழம்பு வச்சு பாதியை பொரிச்சு நல்ல ஜம்முன்னு எல்லாரும் தின்றுலாம் இன்னைக்கு.
என் பொண்டாட்டினா பொண்டாட்டி தான், வாங்கிட்டு வர இப்போ.
அண்ணி, உங்க ஐடியா சூப்பரோ சூப்பர்.